இன்றைக்கி நம்ம பண்ணையில் வந்து ஒரு 3 சிக்கு கிளிமூக்கு விசிறி கோழி குஞ்சு பொரிச்சிருக்குங்க. பொரிச்சோன்னே ஆக்சுவலாக நாட்டுக்கோழியில் தான் இது பொரிச்சது. எப்படின்னா கிளிமூக்கு முட்டையை 3 முட்டையை எடுத்து நாட்டுக்கோழியில் அடை கூட்டிட்டேன். ஆக்சுவலாக 3 முட்டையை கூட்டலை, நம்ம அடை கூட்டினது என்னமோ ஒரு 7-8 முட்டை இருக்கும். அது கடைசியாக ஃபைனலாக கரு உருவாகி நல்லபடியாக பொரிச்சது என்னமோ 3 சிக்கு தான். அந்த 3 சிக்கு வந்து நம்ம அதில் சேர்த்துட்டோம். இந்த சிக்கு என்னன்னு கேட்காதீங்க, இது வந்து இன்னொரு கோழியில் பொரிச்ச குஞ்சு. இந்த குஞ்சு கிட்டத்தட்ட இப்போ ஒரு வார குஞ்சு ஆயிடுச்சு. இதில் வந்து 5 குஞ்சு பொரிச்சிருந்துச்சு, 5 குஞ்சு கொடுத்தாச்சுங்க. இது விற்பனை செஞ்சுட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தது 3 குஞ்சு பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளுடைய பொன்ற சேவலுக்கு பொரிச்சது. அது எந்த சேவலுன்னு காட்டுறதுக்கு தான் இடையில ஒரு சேவலை ஒருத்தர் கையில் வைக்கிற மாதிரி ஒரு நண்பர் இருந்திருப்பார். அது நம்மளுடைய சேவல் தான். நம்மளோட பண்ணைக்கு ஒரு நண்பர் வந்து சிக்ஸ் வாங்க வந்திருக்கும் போது எடுத்த வீடியோ அது. அவருக்கு தான் அடுத்து ஒரு 4 சிக்கு வந்து நாளைக்கு கொடுத்துட போகிறேன். இன்றைக்கி இல்லை, அது நாளைக்கு கொடுத்துட போகிறேங்க. அது அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி நீட்டாக அனுப்பிச்சி விட்ருவோம். திண்டுக்கல் மாவட்டம் கோவில் கிளிமூக்கு விசிறிவால் தேவைக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.